தேவன் பேசுவதை கேட்பது கடினமா எளிதா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீர் பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். நான்கு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது மற்றும் இருபது, அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்து. பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். நாம் நான்கு வசனங்களை வாசித்தோம். முதல் இரண்டு வசனங்களில் பேதுருவிடம் ஆவியானவர் பேசினார். அடுத்து நாம் வாசித்த இரண்டு வசனங்களில் பவுலிடம் கர்த்தர் பேசினார். முதலாவது ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் பேசும் ஆண்டவர். ஏன் அவர் உயிரோடு கூட இருக்கிறார்? எனவே அவர் பேசுவார். நம்முடைய ஆண்டவர் பேசும் ஆண்டவர். அடுத்து நம்முடைய ஆண்டவர் மனிதனோடு கூட பேச விருப்பமுள்ள ஆண்டவர். ஏன் மனிதனோடு மாத்திரம் பேச விரும்புகிறார்? மனிதனை மாத்திரமே அவர் தனது சாயலாக சிருஷ்டித்தார். எனவே தேவன் மனிதனோடு கூட பேச விருப்பம் உள்ளவர். ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கின பின்பு அவர்களை தனியாக எங்கோ கொண்டு போய் வைக்கவில்லை, தன் அருகிலே வைத்து கொண்டார். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களோடு கூட ஆண்டவர் பேசினார். நம்முடைய ஆண்டவர் பேசும் ஆண்டவர், மனிதரோடு கூட பேச விருப்பம் உள்ள ஆண்டவர். அப்படி என்றால் தேவன் பேசுவதை கேட்பது கடினமா எளிதா? ஆண்டவர் பேசுவதை, பரிசுத்த ஆவியானவர் பேசுவதை கேட்பது கடினமா எளிதா? எளிது. நமது ஆண்டவர் நம்மோடு பேசுவதை நாம் கேட்பது எளிது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நமது ஆண்டவர் நம்மோடு பேசுவதை நாம் கேட்பது எளிது. ஒரு மனிதன் பேசுவதை நாம் கேட்பதை விட ஆண்டவர் பேசுவதை கேட்பது எளிது. மனிதன் பேசுவதை கேட்க அவன் இருக்கும் இடத்தில் நாம் இருக்க வேண்டும், அல்லது இன்னொரு நபர் கேட்டு சொல்ல வேண்டும், அல்லது கைபேசி வேண்டும். ஆண்டவர் பேசுவதை கேட்க இது ஒன்றும் தேவையில்லை. எனவே ஆண்டவர் பேசுவதை கேட்பது எளிது. தேவன் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வரை மனிதனோடு கூட ஆண்டவர் பேசியதை பார்க்கிறோம். இடையில் சுமார் நானூறு ஆண்டுகள் ஆண்டவர் அமைதியாக இருந்தார். அவரால் மனிதனோடு பேசாமல் இருக்க முடியவில்லை. மீண்டும் பேச ஆரம்பித்தார். வேதம் முழுவதும் பார்க்கும்போது தேவ மனிதர்கள் தேவ சத்தத்தை கேட்பது, தேவன் பேசுவதை கேட்பது எளிதாகவே இருந்தது, கடினமாக இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், ஆண்டவர் பேசி பேசிதான் நடத்த விரும்புகிறார். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், ஆண்டவர் பேசி பேசிதான் நம்மை நடத்த விரும்புகிறார். எனவே ஆண்டவர் பேசுவதை கேட்பது எளிது. தகப்பன் பேசுவதை பிள்ளை கேட்பது கடினம் என்று யாராவது சொல்ல முடியுமா? இல்லை. அதுபோல நம்முடைய பரம தகப்பன் பேசுவதை அவருடைய பிள்ளைகளாகிய நாம் கேட்பது கடினமல்ல, எளிது. பிரிய நண்பரே, தேவன் பேசுவதை கேட்பது எளிது. பிரிய உடன் ஊழியரே, தேவன் பேசுவதை கேட்பது எளிது. தேவன் பல முறைகளில் நம்மோடு கூட பேசுவார். சொப்பனத்தின் மூலம் பேசுவார், தரிசனத்தின் மூலம் பேசுவார், வேதத்தின் மூலம் பேசுவார், பிரசங்கத்தின் மூலம் பேசுவார், மனைவி பிள்ளைகள் மூலம் பேசுவார், உள் உணர்வில் பேசுவார், சத்தத்தின் மூலம் பேசுவார். எப்படி எதன் மூலம் பேசினால் நாம் கேட்பது எளிதாக இருக்குமோ அப்படி அதன் மூலம் தேவன் பேசுவார். நாம் கேட்பதற்கு எளிதான விதத்திலேதான் ஆண்டவர் பேசுவார். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நாம் கேட்பதற்கு எளிதான விதத்திலேதான் ஆண்டவர் பேசுவார். ஆண்டவர் சொப்பனம் மூலம் பேசினால் சிலர் எளிதாக விளங்கிக் கொள்வார்கள், அவர்களுக்கு சொப்பனம் மூலம் பேசுவார். சிலர் எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லுவார்கள், அவர்களுக்கு தரிசனம் மூலம் பேசுவார். சொப்பனத்திற்கும் தரிசனத்திற்கும் அர்த்தம் ஆளுக்கு ஆள் மாறும். எனவே ஆண்டவர் உங்களுக்கு காட்டின சொப்பனத்திற்கும் தரிசனத்திற்கும் ஆண்டவரிடமே விளக்கம் கேட்க வேண்டும், தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பிறரிடம் அர்த்தம் கேட்பதை தவிர்ப்பது நல்லது.
ஆண்டவர் எப்போதும் நம்மை குழப்ப மாட்டார், தெளிவாகவே பேசுவார். எனவே அவர் பேசுவதை கேட்பது எளிது. ஆண்டவர் பேசுவதை கேட்பது எளிது. பின்பு ஏன் எனக்கு கடினமாக உள்ளது என்று நீங்கள் கேட்கலாம். ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்பது நமக்கு எளிதாக இருக்க வேண்டுமானால், முதலாவது என்னோடு கூட ஆண்டவர் பேச வேண்டும் என்ற விருப்பம் இருக்க வேண்டும். அநேகர் யார் மூலமாவது என்னோடு கூட ஆண்டவர் பேச வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆண்டவர் தன்னோடு கூட நேரடியாக பேச வேண்டும் என்ற விருப்பம் இருக்காது. என்னோடு கூட ஆண்டவர் பேச வேண்டும் என்ற விருப்பம் நமக்கு வேண்டும். இரண்டாவது, ஆண்டவர் பேசும் காரியங்களுக்கு நெடுகவே கீழ்ப்படியும் குணம் இருக்க வேண்டும். ஆண்டவர் பேச பேச கீழ்ப்படியாமல் இருக்கும்போது திரும்ப ஆண்டவர் பேசுவதை கேட்பது கடினமாகிவிடும். மூன்றாவது, ஆண்டவர் பேசுவதை கேட்க நேரம் எடுக்க வேண்டும். ஆண்டவர் என்ன பேச விரும்புகிறார் என்பதை குறித்து சிந்திக்க வேண்டும். அப்படி இல்லாமல் எல்லாவற்றையும் இவர்களே பேசி முடித்து எழும்பி விடுவார்கள். இவர்களும் ஆண்டவர் பேசுவதை கேட்பது கடினம். சிலர் எண்ணுவார்கள், ஆண்டவர் பேசுவது வசனத்தின் வார்த்தைகளாகத்தான் இருக்க வேண்டும், பாடலின் அடிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று. இப்படிப்பட்டவர்களும் ஆண்டவர் பேசுவதை கேட்பது கடினம். ஆண்டவர் பேசுவது வசனத்தில் இல்லாத வார்த்தைகளாகவும் பாடலின் அடியாக இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பேசும் காரியம் வேதத்திற்குள் இருக்கும் என்பது உண்மை. தேவை இல்லாத போது ஆண்டவர் பேசாமலும் இருப்பார். சிலர் வாரக்கணக்கில் ஆண்டவர் பேசவில்லையே என்று எண்ணுவார்கள். நேராக போக வேண்டிய போய்கொண்டிருக்கும் வண்டியை வலது பக்கம் இடது பக்கம் திருப்பு என்று சொல்ல வேண்டியதில்லை, அல்லது திருப்பாதே என்றும் சொல்ல வேண்டியதில்லை. புறஜாதியரிடம் செல்ல வேண்டும். எனவே பேதுருவிடம் பேச வேண்டிய கட்டாயம் ஆண்டவருக்கு. புறஜாதியாரிடம் போகாமல் அந்த பட்டணத்திலே இருக்க வேண்டும். எனவே பவுலிடம் பேச வேண்டிய கட்டாயம் ஆண்டவருக்கு. தேவைப்படும் போது நிச்சயமாக ஆண்டவர் பேசுவார். ஆண்டவர் பேசுவதை கேட்டு பழகிவிட்டால், கீழ்ப்படிய கற்றுக்கொண்டால் தேவன் பேசுவதை கேட்பது எளிதாகிவிடும்.
ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் பேசும் ஆண்டவர், எங்களோடு நீர் பேச விருப்பமுள்ள ஒரு ஆண்டவர். நீர் பேசுவதை நாங்கள் கேட்பதும் எளிதான ஒரு காரியமாக இருக்கிறபடியினாலே நீர் பேசுவதை கேட்டு எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் முன்னேறி செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பேசும் ஆண்டவர், கேட்பதும் எளிது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.